சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும் போது எந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்க. நான் வந்து ஏழு முட்டை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பிளைன் கிண்ணமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. கலக்கி வச்சிருக்க முட்டை. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் இதை போல ஒரு கிண்ணமோ ஒரு பிளேட்டோ இதெல்லாம் அப்படி தண்ணி பிடிச்சி கூட அப்படி வச்சிடுங்க. நம்ம மேலே வெயிட் வச்சுட்டோமா உட்காந்துரும். இது மேலவே ஒரு மூடி போட்டுருங்க. வச்சு மூடிட்டு ஒரு பத்துல இருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் விட்டாலே போதும். இப்போ பார்க்கலாம். நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விடலாம். இதை போல சுத்தி ஒரு கோடு போட்டுட்டு இப்படி மேலே தட்டிட்டு எடுத்தாலே ஈஸியா வந்துடும். பாக்ஸ் பாக்ஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தலாம். ஒரு மூணு கிராம்பு, குட்டியா ஒரு பட்டை, கொஞ்சமா ஜீரகம் சேர்த்தலாம். ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன். லைட்டா ஓரளவுக்கு வதக்கி விட்டுருங்க. நாலு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன். இந்த அளவுக்கு தான் நல்லா வதங்கி வரணும். மூணு பச்சை மிளகாய் ரெண்டா கீறி வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மூணு மீடியமான தக்காளி எடுத்து அரைச்சி வச்சிருக்கேன். பச்சை வாசனை போற வரலும் நல்லா வதக்கி எடுத்துட்டோம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சாலே போதும். பார்க்கலாம், எண்ணெய் தனியா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம முட்டை சேர்த்துடலாம். கொஞ்சமா கஸ்தூரி மெதி முட்டை மசாலா ரெடி.